விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இது கிராமத்தான் வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வமான வானிலை அறிக்கைக்கு இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படக்கூடிய வானிலை அறிக்கையை பார்க்கவும். ஸோ நாம் குறிப்பாக எந்தெந்த பகுதிகளுக்கு வானிலை அறிக்கை அப்படிங்கிறத கொடுப்போம் அப்படின்னா, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்களுக்கு தெரியும். சேலம் இந்த சுற்றுவட்டார பகுதிகள், சேலம், ஆத்தூர், ராசிபுரம், நாமக்கல், பெரம்பலூர், அந்த ஹொசூர், தருமபுரி, மேட்டூர், எடப்பாடி, ஈரோடு, கரூர், முசிறி, திருச்சி இந்த ஏரியாக்களுக்கு மட்டும்தான் நாம் வந்து வழக்கமாக வானிலை அறிக்கை அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்ச முறையில் விண்டி அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதே போல தான் இந்த வானிலை அறிக்கையும் அடுத்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் வானிலை நிலவரம் எப்படி இருக்குது, அதனால் 2 புயல் வரப்போகுதுங்கிறாங்க, 3 புயல் வரப்போகுதுங்கிறாங்க, அடி பொழக்க போகுதுன்னு சொல்கிறாங்க மழை, அதெல்லாம் உண்மையா அப்படின்னா அப்படிலாம் ஒரு வெங்காயமும் கிடையாது. எங்கே அப்படின்னா சேலம் இந்த ஏரியாக்களுக்கெல்லாம் அப்படி ஒரு விஷயம் நடைபெற போகிறதே கிடையாது. ஸோ அதனால் சேலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் யாரும் பயப்பட தேவையே இல்லை. மழைப்பொழிவு அப்படிங்கிறது நமக்கு சுத்தமாக கிடையாது. லைட்டு மிதமான ஒரு மழைப்பொழிவு அப்படிங்கிறதா இருக்குது. அதுவும் எப்போ எப்போ அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே உங்களுக்கு டீட்டெயிலாக நான் கொடுத்துட்றேன். ஓகேவா? மழையை பொறுத்த வரைக்கும் என்னன்னைக்குன்னு சொல்லணும்னா 22ஆம் தேதி அதிகாலையில் ஒரு மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்குது. 23, 24, 24 இரவு, 25 அதிகாலை. ஓகேங்களா? இவ்வளோ தான் மழைப்பொழிவு அப்படிங்கிறது. அதற்கு பிறகு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெயில் போட்டு மண்டையை பொழக்க போகுது. அந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா பயங்கரமான மழை இருக்குது, அந்த மாதம் முடிகிற வரைக்கும் இருக்குது அப்படி அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒரு வெங்காயமும் கிடையாது. 25ஆம் தேதி தாண்டிடுச்சுன்னா நமக்கு மழை அப்படிங்கிறதுக்கான ஒரு பேச்சுக்கே இடம் கிடையாது. ஸோ எந்தெந்த பகுதிகளில் எப்பப்போ மழை பொழியோ, எந்த அளவுக்கு மழை பொழிவோ அப்படிங்கிறத இப்போ நம்ம மேப்பில் பார்ப்போம். ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா 21ஆம் தேதி நைட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலவரம் தான், எந்த அளவுக்கு மழைப்பொழிவு அப்படிங்கிறது. ஸோ இதில் 0.06 தான் இருக்குது. ஸோ பெரிய அளவில் மழைப்பொழிவு அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. என்றைக்குன்னா 21ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு. ஓகே, ஸோ 22ஆம் தேதி சனிக்கிழமை எப்படா இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சனிக்கிழமை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மழைப்பொழிவு அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாது. பட் என்னன்னா இந்த வட்டாரங்களில் மழைப்பொழிவுங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா? சின்ன சேலம், உளுந்தூர்பேட்டையில் மழைப்பொழிவு, திருக்கோவிலூர் இதெல்லாம் வந்து மதியானம் ஒரு சாரி அதிகாலை ஒரு 2-3 மணி அளவில் எதிர்பார்க்கக்கூடிய மழைப்பொழிவுங்கிறது. பிற்பகலுக்கு மேலே மழைப்பொழிவு இருக்குமா அப்படின்னா இருக்காது. நம்ம சேலம், ஆத்தூர், சின்ன சேலமுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகாலைக்கான மழைப்பொழிவு தான் இருக்கே தவிர பிற்பகலில் மழைப்பொழிவு இருக்குமா அப்படின்னா சுத்தமாக மழைப்பொழிவுங்கிறது பிற்பகலில் இருக்காது. ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக வந்து நம்ம என்றைக்கு பார்க்க போகிறோம், 22ஆம் தேதி. 22ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும், அதாவது இரவு 22 இரவை பொறுத்த வரைக்கும் இந்த எடப்பாடி, ஈரோடு, தாராபுரம் இந்த ஏரியாக்களில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது ஹெவியாக இருக்கும். அதாவது சேலம், ராசிபுரம், நாமக்கலுக்கு அந்தாண்டு இருக்கக்கூடிய ஈரோடு, எடப்பாடி, மேட்டூர் இந்த பகுதியில் மழைப்பொழிவாகவும், இந்தாண்ட பார்க்குறப்ப புதுக்கோட்டை, திருச்சி இது மாதிரியான பகுதியில் ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் ஆத்தூர், சின்னசேலம், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளில் மழைப்பொழிவு அப்படிங்கிறது 22ஆம் தேதி இரவுமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடையாது. ஓகே, ஸோ 23ஆம் தேதி பகல் நேரம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிதமான மேகமூட்டமாகவோ அப்படியே தான் இருக்கும். ஸோ 23ஆம் தேதி இரவு மழைப்பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. அதேமாதிரி 23 காலையில் மழைப்பொழிவு, சாரல் மழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது.
அடுத்த 24 அதிகாலையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழைப்பொழிவுங்கிறது எதிர்பார்க்கலாம். அதாவது ஒரு மிதமானவோ இல்லை சாரல் மழையாகவோ தான் வருமே தவிர கனமழை, மிக கனமழை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நமக்கு மழைப்பொழிவுங்கிறது கிடையாது. ஓகே, என்னைக்கு 23, 24ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் ஒரு மிதமான மழைப்பொழிவுங்கிறத நம்ம ஏரியாக்களில் எதிர்பார்க்கலாம். ஸோ சின்ன சேலம், ஆத்தூர் இந்த பகுதிகளுக்கு மட்டும் நான் சொல்லக்கூடியது. ஓகேங்களா? இந்த சின்ன சேலம், ஆத்தூர், சங்கராபுரம் இந்த பெல்ட்டுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிதமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. என்னைக்குன்னா 24 இரவும் 25 அதிகாலையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மழைப்பொழிவுங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு பிறகு மழைப்பொழிவு அப்படிங்கிறது பெரிய அளவில் எங்கேயுமே கை கொடுக்க போகிறது கிடையாது. ஓகேங்களா? 25ஆம் தேதியாக இருக்கட்டும், 26ஆம் தேதியாக இருக்கட்டும், அந்த 26ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் இந்த மேகமூட்டம் அப்படிங்கிறது நமக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா மற்ற மாவட்டங்கள்லாம் மழைப்பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். ஓகே, மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த புயலுடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்கோ அதை டிபெண்ட் பண்ணி இதற்கு மேலே இந்த புயல் எந்த பக்கம் மூவ் ஆகி வரப்போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற நிலவரம் பொறுத்த வரைக்கும் நமக்கு தமிழ்நாட்டுக்கு இந்த புயலால் மழைப்பொழிவு இருக்குமா அப்படின்னா நமக்கு இந்த புயலால் மழைப்பொழிவு அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இந்த விசாகப்பட்டினம் இந்த சைடு தான் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு அதிகமாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கே தவிர இந்த ஆரம்ப காலகட்டத்தில் இந்த காற்றின் மாறுபாடு காரணமாக நமக்கு கொஞ்சமான மழைப்பொழிவு அப்படிங்கிறது இருக்குமே தவிர அதி கனமழை அப்படிங்கிறது நமக்கு சுத்தமாக இருக்காது. ஸோ ஆஸ் யூஸ்வல் எல்லா புயலும் வரும்போது சொல்லுவாங்களே அதே தான். ஒரு தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் வராத அளவுக்கு ஒரு புயல் வரப்போகுது, மூழ்க போகுது, வெள்ளத்தில் மிதக்க போகுதும்பாங்க. அதே மாதிரியே வெள்ளத்தில் தான் மிதக்க வைக்க போகுது, பார்த்துக்குங்க. ஸோ 5ஆம் தேதி வரைக்குமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு அப்படிங்கிறது கிடையாது. என்னைக்குன்னா 25ஆம் தேதி இரவு விட்டுச்சுன்னா 24 இரவு 25 அதிகாலை இந்த கேப் நமக்கு மழை பொழிவு இல்லை அப்படின்னா அதற்கப்புறம் நமக்கு மழைப்பொழிவுங்கிறது கிடையாது. எது வரைக்கும்னா டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் நமக்கு மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஓகே, 21, 22, இன்னைக்கு 21, 22, 23, 24, 25 இந்த 5 நாட்களுக்கு மேகமூட்டத்தோடு தானே இருக்கும். பகல் பொழுதுல அப்பப்போ சாரல் மழை வரும். இரவு பொழுதிலும் அதிகாலையிலும் ஒரு மிதமான மழை அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. வாசல் தண்ணி நனைஞ்சு ஓடுற அளவுக்கான ஒரு மிதமான மழை பொழிவுங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. கனமழையோ மிக கனமழையோ நம்ம ஏரியாக்களை எதிர்பார்க்க முடியாது. நம்ம ஏரியாக்கள்லாம் எதனானா நாம் ஆல்ரெடி சொல்லக்கூடியதான் சேலம் சுற்றுவட்டார பகுதிகளில் எதிர்பார்க்க முடியாது. சேலம், கள்ளக்குறிச்சி இந்த ஏரியாக்களை எதிர்பார்க்க முடியாது. அதேமாதிரியே இந்திய அரசாங்கத்தால் வழங்கப்படக்கூடிய ஐஎம்டிலையுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா உள் மாவட்டங்களில் பெரும்பாலும் மழைப்பொழிவு கனமழை அப்படிங்கிறது இருக்காது. ஒரு சாரல் மழையாகவோ மேகமூட்டங்களாகவோ தான் இருக்குமே தவிர கனமழை இல்லை மிதமான மழை அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலை. சாரல் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அதை தவிர அதிகமாக அவங்க எதுவுமே சொல்ல கிடையாது. அப்படி டவுட் இருந்தால் நம்ம ஐஎம்டியோட அறிக்கையுமே கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணி பார்த்துடலாம். ஐஎம்டி சென்னை அப்படின்னு சொல்லி குரோமில் சர்ச் பண்ணிங்கன்னா வரும். ஐஎம்டி சென்னையில் போயிட்டு ஆர்எம்சி சென்னையை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் அப்படிங்கிறது வருது இல்லையா? ஸோ இதை நம்ம ஓப்பன் பண்ணும்போது நமக்கு என்ன ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத காமிச்சு கொடுத்துரும். ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், 21ஆம் தேதி. ஓகேங்களா? 21ஆம் தேதி கடலோரம் தமிழகம் அநேக இடங்களிலும், உள் தமிழகம் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்காலில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மழை.
கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் மழை போட்டிருக்காங்க 21ஆம் தேதி. 22ஆம் தேதியும் பாருங்கள், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம். 23மே அதே தான், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம். 24ம் அதே தான். 25லேருந்து 27 வரைக்குமே அதே தான். டிசம்பர் 5ஆம், அதாவது பார்த்திங்கன்னா இந்த 26ஆம் தேதியோட அந்த மழைக்கான வாய்ப்புகள்ங்கிறது மொத்தமாக தமிழ்நாடு ஃபுல்லாக க்ளோஸ் ஆகுது. நமக்குங்கிறது 25ஓடையே க்ளோஸ் ஆகுது. 24 இரவு, 25 அதிகாலையோடய நமக்கு மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது முடியுது. இதுலேயுமே மழைப்பொழிவுங்கிறது கிடையாது. சாரல் மழையோ மிதமான மழையோ தான் இருக்குமே தவிர கனமழை அப்படிங்கிறத நம்ம இந்த கேப்லையுமே எதிர்பார்க்க முடியாது. ஓகே, 5ஆம் தேதிக்கு அப்புறம் மழைப்பொழிவுங்கிறது இருக்கா அப்படின்னா ஒரு இப்போ எப்படி சொல்கிறாங்களோ அதேமாரி தான் அதற்கப்புறமும் ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது எந்த அளவுக்கு அந்த மழைப்பொழிவு கொடுக்கும் அப்படிங்கிறதும் யாராலையுமே சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ நான் சொல்லக்கூடிய ப்ரிடிக்ஷன்ஸ் அப்படிங்கிறது உங்கள் ஏரியாக்களுக்கு கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அதை பொறுத்து நம்ம இதற்கு மேலே நம்மளுடைய ப்ரிடிக்ஷன்ஸை நம்ம குறிப்பிட்ட ஏரியாக்களுக்கு மட்டும் வச்சுக்கணும். எல்லா பகுதிகளுக்கும் இல்லாத நம்ம குறிப்பிட்ட ஏரியாக்களுக்கு மட்டும் இந்த ப்ரிடிக்ஷன்ஸ் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ நாம் இப்போ சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அந்த சேலம் சுற்றுவட்டார பகுதிகள் மட்டும்தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அதை தவிர்த்து வேறு எங்கேயுமே நம்ம சொல்கிறது கிடையாது. ஸோ வேறு பகுதிகள் எங்கேயாச்சும் இருந்து சொல்லணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். இது வந்து இப்போ உங்களுக்கு மேப்பில் காட்டல, இதுதான் வந்து நான் அதிகப்படியாக பெய்யும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, 24, 25, 24 இரவு, 25 அதிகாலையில் மழைப்பொழிவு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இதுதான் அது. ஓகேங்களா? இந்த மழைப்பொழிவை தான் வந்து நம்ம அதிகப்படியான மழைப்பொழிவு அப்படின்னு எதிர்பார்க்கப்படக்கூடிய மழைப்பொழிவு. ஓகே, ஸோ நம்ம சொல்கிற விஷயம்தான், ஒரு மிதமான மழைப்பொழிவு தான், அதுவே கிடையாது, அந்த லெவலில் தான் இது இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.